வணக்கம். எகிப்து பிரமிடை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பிரமிடுல L வடிவ ஓட்டை இருந்திருக்கு. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது என்னடா L வடிவ ஓட்டை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஆராய்ச்சியாளர்கள்லாம் போய் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல இந்த L வடிவத்தில் இருக்கக்கூடியது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்து மண்டை குழம்பி அதுக்கப்புறம் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இது வந்து இயற்கையா ஏற்பட்ட ஒரு ஓட்டை கிடையாது. இது வந்து கண்டிப்பா யாரோ வந்து திட்டமிட்டு மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்னு அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. ஆனா ஒரு சில நபர்கள் வெளியே போய் என்ன பேசிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எல் வடிவ ஓட்டையா இருக்கிறது ஒருவேளை ஏலியன்களோட சரியா இருக்கும், ஒருவேளை பேய்களோட சரியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு விஷயம் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எகிப்து pramid என்பது ஒரு பார்க்கறதுக்கு ஒரு அழகா இருந்தாலும் அது கிட்ட போய் பார்த்தா அவ்வளோ அழகாலாம் இருக்காது. தூரத்துல இருந்து பாக்குறப்ப அவ்வளவு அழகான ஒரு விஷயமா இருந்தாலும் அது உண்மையிலேயே ஒரு கல்லறை தோட்டம் என்பதுதான் உண்மை. அங்க இருக்கக்கூடிய நிறைய மக்கள், முக்கியமான பிரமுகர்கள், அரசர்கள், இவங்க எல்லாத்தையுமே என்ன பண்றாங்க, அந்த பிரமிடுக்குள்ளதான் புதைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. எகிப்தியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனை தான் அவங்க வந்து கடவுளா வழிபட்டாங்க அப்படிங்கிறதுனாலதான் அந்த கூர்மையான ஒரு இதை வச்சு அதுக்கு உள்ள வந்து அரசர்களை புதைச்சு வச்சிருக்காங்க. அவங்க நேரடியா சூரிய கடவுள்கிட்டே போயிரட்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வச்சிருக்காங்க. இது அவங்களோட ஒரு நம்பிக்கையா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த நம்பிக்கையின் மூலமா இவங்க இந்த அரசர்களையும் அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர்களையும் உள்ள வச்சு புதைக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க திரும்பி வந்துருவாங்க, கடவுள்கிட்ட போயிட்டு திரும்பி வந்துருவாங்க அப்படிங்கிறதும் இவங்களோட ஒரு நம்பிக்கையா இருந்திருக்கு. அப்ப அவங்க திரும்பி வர்றப்ப சும்மா இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அவங்க பயன்படுத்தின ஆடைகள், நகைகள் இது எல்லாத்தையுமே அவங்கள வச்சிருக்க அதே பெட்டிக்குள்ள வச்சு இவங்களையும் போட்டு பூட்டிடுறாங்க. பூட்டி உள்ள வச்சிடுறாங்க. உள்ள வச்சுட்டு அவங்க வாட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வந்தார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இறந்தவர்கள் உயிருடன் வாழ்வது வருவது என்பது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும்ல. அப்ப இப்படி இருக்க அந்த சமயத்துல பிற்காலத்துல இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நிறைய கள்வர்கள் இருக்காங்களே, திருடர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இந்த எகிப்துக்குள்ள நிறைய முறை சாரி இந்த பிரமிடுக்குள்ள நிறைய முறை உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய ஆபரணங்களை கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இது நிறைய இடத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரிதான் இந்த எல் வடிவ ஓட்டையும் அவங்க தான் வந்து போட்டிருக்கணும். இந்த நகைகளை திருடுறதுக்காக இவங்க உள்ள வந்து அதை திருடுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு திரும்பி வெளியே போயிருக்கணும். ஒருவேளை திருடிட்டு போயிருக்கலாம், அது கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலதான் இந்த எல் வடிவ ஓட்டை என்பது இருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சு அடி ஆழத்துல இந்த ஓட்டை இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இதை வந்து இவங்க என்ன பண்றாங்க, வந்த திருடர்கள் வந்து ஓட்டையை போயிட்டு திருடிட்டு போயிட்டு மறுபடியும் மண்ணள்ளி மூடிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதா இதுல இருந்து தெரிய வந்திருக்கு. இதை பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன தோணுச்சு, இப்படிப்பட்ட இது ஒரு மிகப்பெரிய ஹோல் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்பவே என்னடா இது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா கடைசியில இதோட காரணம் என்ன கண்டுபிடிக்கிறப்ப இவங்களுக்கு இதுதான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதை பத்தினா உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. இது போன்ற வீடியோக்கள் என்னென்ன மாதிரிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.